மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 27. எறும்புகள். ஆயத்து 75 முதல் 93 வரை. வானத்திலும் பூமியிலும் மறைந்துள்ளவற்றிலிருந்து எதுவும் இறைவன் குறிப்பில் பதிவு செய்யப்படாமல் இல்லை. நிச்சயமாக இந்த குரான் இஸ்ராயல் சந்ததிகளுக்கு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்ததில் பெரும்பாலானவற்றை விவரித்து கூறுகிறது. ஆக நிச்சயமாக இதில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கே நேர் வழியும் அருளும் இருக்கின்றது. நிச்சயமாக உம் இறைவன் தன் கட்டளையை கொண்டு அவர்களுக்கிடையே தீர்ப்பளிப்பான். மேலும் அவன்தான் மிகைத்தவன், நன்கு அறிந்தவன். எனவே அல்லாவின் மீதே நம்பிக்கை வைப்பீராக. நிச்சயமாக நீர் தெளிவான உண்மையின் மீது இருக்கின்றீர். நிச்சயமாக நீர் இறந்தோரை கேட்கும்படி செய்ய முடியாது. அவ்வாறே செவிடர்களையும் அவர்கள் புறங்காட்டி திரும்பிவிடும்போது அழைப்பை ஏற்கும்படி செய்ய முடியாது. இன்னும் நீர் குருடர்களையும் அவர்களுடைய வழிகேட்டிலிருந்து நேர்வழியில் செலுத்திவிட முடியாது. நிச்சயமாக எவர்கள் நம் வசனங்களை நம்புகிறார்களோ அவர்களைத்தான் செவியேற்கும்படி நீர் செய்ய முடியும். ஏனெனில் அவர்களே முற்றிலும் அடிபணிவோர். அவர்கள் மீது வாக்கு நெருங்கும்போது அவர்களுக்காக ஒரு பிராணியை பூமியிலிருந்து நாம் வெளியாக்குவோம். அது நிச்சயமாக மனிதர்கள் நம் அத்தாட்சிகளின் மீது உறுதி கொள்ளவில்லை என்று அவர்களுக்கு சொல்லிக் காண்பிக்கும். ஒவ்வொரு சமுதாயத்தாரிலும் நம் அத்தாட்சிகளை பொய்ப்பித்தவர்களை ஒரு படையாக நாம் சேகரிக்கும் நாளை. அவர்கள் யாவரும் வந்ததும், நீங்கள் என் ஞானங்களை சிந்தித்து உணர்ந்து அறியாமல் அவற்றை பொய்ப்பித்துக் கொண்டிருந்தீர்களா? நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்பான். அன்றியும் அவர்கள் செய்து வந்த அக்கிரமத்தின் காரணமாக அவர்கள் மீது வாக்கு ஏற்பட்டுவிட்டது. ஆகவே அவர்கள் பேச மாட்டார்கள்.
நிச்சயமாக நாமே இரவை அதில் அவர்கள் ஓய்ந்திருப்பதற்காகவும் பகலை வெளிச்சமாகவும் ஆக்கினோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு நிச்சயமாக இதில் தெளிவான சான்றுகள் இருக்கின்றன. இன்னும் சூர் ஊதப்படும் நாளை நீர் நினைவூட்டுவீராக. அல்லாஹ் நாடியவர்களைத் தவிர வானங்களில் இருப்பவர்களும் பூமியில் இருப்பவர்களும் பேர் அதிர்ச்சிக்கு உள்ளாகி விடுவார்கள். அவ்வனைவரும் பணிந்தவர்களாக அவனிடம் வருவார்கள். இன்னும் நீர் மலைகளை பார்த்து அவை மிகவும் உறுதியாக இருப்பதாக எண்ணுகிறீர். அவை மேகங்களைப் போல் பறந்தோடும். ஒவ்வொரு பொருளையும் உறுதியாக்கிய அல்லாவின் ஆற்றலினால். நிச்சயமாக அவன் நீங்கள் செய்வதை நன்கு அறிபவன். எவர் நன்மைகளை கொண்டு வருகிறாரோ அவருக்கு அதைவிட மேலானது உண்டு. மேலும் அவர்கள் அந்நாளின் திடுக்கத்தை விட்டும் அச்சம் தீர்ந்திருப்பார்கள். இன்னும் எவர் தீமையை கொண்டு வருகிறாரோ அவர்களுடைய முகங்கள் குப்புற நெருப்பில் தள்ளப்படும். நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்கே அன்றி நீங்கள் கூலி கொடுக்கப்படுவீர்களா? இந்த ஊரை எவன் கண்ணியப்படுத்தியுள்ளானோ அந்த இறைவனையே அழைக்குமாறு நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். எல்லா பொருட்களும் அவனுக்கே உரியன. அன்றியும் அவனுக்கே முற்றிலும் வழிபட்டவர்களாக இருக்கும்படி நான் ஏவப்பட்டுள்ளேன். இன்னும் குரானை கொண்டு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வரவும். ஆகவே எவர் நேர்வழியை அடைகிறாரோ அவர் நேர்வழி அடைவது அவர் நன்மைக்கே ஆகும். அன்றியும் எவர் வழி கெடுகிறாரோ கூறுவீராக, நிச்சயமாக நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன்தான். இன்னும் கூறுவீராக, எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவன் சீக்கிரத்தில் உங்களுக்கு தன் வசனங்களை தெளிவாக காண்பிப்பான். அப்போது அவற்றை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மேலும் உங்கள் இறைவன் நீங்கள் செய்வதை விட்டும் பராமுகமாக இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்.